கோழிக்கறிக்கு ஆசைப்பட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு பக்கம் ஒரு பொருளை வச்சா வச்ச இடத்துல இருக்கிறது இல்லை. நம்ம ஒரு பக்கம் வச்சா அது ஒரு பக்கம் கிடக்குது. இந்த வாழைக்காட்டுக்கு வாங்கடி வேலைக்குன்னா இன்னும் ஒரு பொம்பளையாவது வர்றாங்க வரல. நம்மளே தான் நாரி அடிச்சு தொலைணும் மாட்டுக்கு அரிச்சிட்டு போகலாம் விடு. பாத்தி அகராதி பிடிச்சி அங்கே போய் மேயா இங்கிட்டு வந்து தொலைங்க. வா போ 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 போயிட்டியா போ. குப்பையெல்லாம் போட்டு நீ என்னைக்கு தட்டு விட்டு இதை உழுவுறது வாங்க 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 வா வா. வா வா. வேலைக்கு வரவளுங்க ஒரு நேரத்திலே வந்தா தானே ஆகும். வா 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 போங்க, அந்த பக்கம் போய் அடங்கி போங்க. போடு போடுங்க.
மாமன் மாமன் வீட்டோட இந்த தோட்டத்தோட நிலம் வாங்கியிருக்கிறவங்க சொல்லி ஒரு நாளையில கூட்டிட்டு வரல. வந்து காட்டுல
கூட இருக்கிற எங்களுக்கே தெரியாது, எங்கிட்டே சொல்லல, உங்ககிட்ட சொல்லுவாங்களா என்ன?
உனக்கு தெரியலாலும் இவளுக்கு தெரியும்டியே.
இந்தாயா, என் வாயை புடுங்கலன்னா உனக்கு தூக்கம் வராதா?
தெரியுமாடி?
ஆ
உங்களுக்கே தெரியாதப்ப எனக்கு மட்டும் எப்படியா தெரியும்? அந்த அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஏ கூட வரவன்
நீதான் கூட வாட சுத்துற வாங்குற போற.
கூட வாட சுத்துறேன்னு எல்லா விஷயத்தையும் என்கிட்டயே சொல்லுவாங்களா?
பார்த்தா எப்படி சொல்லாம இருப்பாங்க?
எனக்கு தெரியாம இருக்குமா?
காலையில எந்திரிச்சா அவைக்கு படுக்கிற வரைக்கும் கூட தான் அலையிற. உனக்கு தெரியாம எப்படி இருக்குன்னு சொல்லு
எந்த
ஆமா,
பார்க்கலாம்.
வீடு?
என்னம்மா இங்கதான் இங்கதான் வாங்கிற வீடு இங்கிட்டு தான் இருக்குது.
எந்த வீடு வாங்கியிருக்காங்க தோட்டத்தோட?
இதான் வீடு.
இந்த வீடா?
இந்த வீடு வாங்கியிருக்கிறாங்க.
பாருடி, என்ன ஒரு அழகா இருக்குன்னு.
ஆமா, இந்த வீடு வாங்கியிருக்கிறாங்க. இது வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வா போய் வயல்ல பார்ப்போம். வாங்க போலாம் வயல்ல.
வாங்க போலாம்,
வயல்லையா?
ஆமா ஆமா, வயல்ல தான் இருப்பாங்க.
வாங்க போலாம்.
என்ன
அம்மையா இருக்கும்.
அதான் பாத்துக்குங்க.
கண்ணுக்கு எட்டின தூரம் வாங்கியிருக்கிறாங்கம்மா.
உங்ககிட்ட சொல்லலைங்களா?
உங்ககிட்ட ஏ அவளுக்கு தெரியும், ஆதிராவுக்கு தெரியாத கதை எந்த கதையுமே இருக்காது. புரியுதா இல்லையா?
ஆமா, எந்த கதையுமே இருக்காது.
ஆமா
எல்லா விஷயத்தையும் என்கிட்டயே பகிர்ந்துப்பாங்களே ஆயா.
சொல்ல
ஆமா ஆமா ஆமா
நீ நீ தானையா மாமன் மோவ மாமன் மோவன்னு போற.
உன்கிட்ட சொல்லாம இருப்பாங்களாடி அம்மா?
மாமா மகன் உங்ககிட்டயே சொல்லையா?
ஆ சும்மா நான் இருக்கிற அந்த அம்மா கூட ஏதோ பேசிக்கிட்டு.
சொல்லுங்க பாக்கலாம்.
நான் சொல்றத கேளுங்கடி.
சொல்லுவா.
நயன் நயன் மச்சு மச்சுன்னு கேட்பாங்க. இன்னைக்கு வந்துட்டு அவ அங்க சொல்றத அவள் இங்கதான் வயக்காட்டுக்குள்ள இருப்பா.
எங்க எங்கிட்டு இருக்கிறாங்க?
இந்த போய் இன்னைக்கு போயிட்டு அவ சும்மா சாம்பார் சோறு அது இது போடுறேன்பா.
ம். ஆ
நம்ம அதெல்லாம் திக்கப்படாது.
முதல்ல சோறு இருக்கான்னு முதல்ல கேட்கலாம்.
ஆமா ஆமா.
நாம நான் சொல்ல விடுங்கடி.
ஏக்கா இங்கேயும் வந்துட்டியா?
இந்த இருக்காங்க இந்த அம்மா.
வா மாமா,
ஏமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியா மாமால?
அம்மா நல்லா இருக்கீங்களா?
தோட்டத்தோட வீடு வாங்கியிருக்கீங்க.
பரவாயில்ல, களை எடுக்கிறியா என்னம்மா பிள்ளை முக்கிறியா?
எல்லாமே அமுக்குற நானு. ஒன்னு யாரா விடுங்களை கூட்டு வர சொன்னீங்க?
என்னம்மா?
ஏ ஊருக்குள்ளதான் உங்க இம்சை தாங்க முடியலன்னு 10 கிலோமீட்டர் தாண்டி இப்படி வாங்கினாலும் இங்கேயும் வந்துட்டீங்க. என்னத்தான் உங்களுக்கு சொல்றது?
ஏன்னா ஒரு மாமாவை பார்க்கணும் வரமாட்டோமா குடும்பத்தோட. அவ பருவதை பத்தினி இவ கட்டினவ தொத்துனவ நாங்கெல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறவனைய பாக்குறதுக்கு.
இன்னும் 4 பேர்த்த கூட்டிட்டு வா. எதுக்கு
பார்த்துட்டு போலான்னு தான் வயக்காடு வாங்கியிருக்க, வீடு வாங்கியிருக்கிறேன்னு.
உங்க வீடு வாங்கினது வயக்காடு வாங்கினது உங்க இம்சை தாங்காம தானே இங்கிட்டு தனியா வந்து கூட எதுக்குடா அப்படி வருவீங்க? என்னத்துக்கு வர அப்படிக்கு?
அம்மா உங்க கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா, ஏதாவது ஆக்கி கொடுங்கம்மா.
சரி கொஞ்சம் அள்ளி தர தின்னுட்டு போறியா? என்ன ஆக்கி தரது உனக்கு?
ஏதோ ஒண்ணு, ஏதோ கறி கொஞ்சம் ஏதாவது அது.
எல்லாம் என் கையில தான் ஆக்கி போட்டேன். உங்களால என்னைக்கு நீங்க ஆக்கி போட்டு நான் தின்னது உண்டு.
சரி வாங்கம்மா, நாங்க ஆக்கிட்டு போறோம், வாங்கம்மா.
எதுக்கு இப்ப வந்தீங்க?
ஐயோ அம்மா, கண்ணுக்குள்ளேயே நிக்கிறீங்க. உங்கள்கிட்ட வந்து திட்டு வாங்காம எனக்கு ஒரு நாள் பொழுது ஓட மாட்டேங்குது.
கீழே நிக்க இடம் இல்லாம அவ கண்ணுக்குள்ள ஏறி நிக்கிறேன்.
நீங்களும் சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க இங்க.
கடவுளே கடவுளே, போற பக்கமெல்லாம் நமக்கு இதே தான் தொழிலுமா.
பாவம். வா மாமாவில, அப்படின்னா வருத்தப்படக்கூடாது. அட என்னம்மா அது?
பார்த்து வாமாமா.
ஆமா போ. சரிம்மா, நான் என்னமோ உழுவுற மாடு ஊருக்கு போச்சு, அங்க கட்டி உழவுல அடிச்சானானு இங்க அங்க இருந்து இங்க வந்தா நீ சேர்த்துக்கொள்ளாதுன்னுகிட்டு.
அருவு கட்டவனே, இந்த இடத்த வாங்கினதே அவங்களுக்கு தெரியாம வச்சிருந்தேன். எதுக்குடா இப்படி கூட்டிக்கிட்டு வர? எதுக்கு கூட்டிக்கிட்டு வர? இங்க எதுக்கு கூட்டிட்டு வர?
ஐயோ ஐயோ, அவன் ஆதிரா தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். ஆதிரா கூட்டிகிட்டு வந்தா மாமாவில.
வந்து தொலைடா.
என்னைய பத்தி சொல்லுங்க, இந்த தூக்கம்
போங்க. நீங்க அப்படி நடிப்பீங்க, அப்படி ஒட்டி போங்க.
ஆமா போ.
துணியா இருக்கு கீழே விழுந்த துணியை.
ஐயோ இருமாங்க, இங்கெல்லாம் எப்படி இருக்குது.
அவதி எடுத்தவனே, அவதி எடுத்தவனே.
சத்தம் போடாத இருடி.
களவாணி சிரிப்பீங்க. எதுக்கு தேங்காய் எடுத்துருக்கீங்க? போடுறீங்க, போடுறீங்க.
அம்மா ஒரு ரெண்டு கால் உங்களை சொல்லி கூட்டிட்டு வரேன். போட்டு
போட திருட்டு திருட்டு பையன். எதுக்கு நீ திருடுற?
குழம்புக்காவும்.
ஆமா குழம்புக்கு போ. ஏ எடுக்காதடா, எது போய் உக்காடுறா, வார போய் கட்டில உட்காடுறான்.
ஐயோ
அவனை கூட்டிக்கிட்டு இங்க வரலன்னா உனக்கெல்லாம் ஆகாது. எல்லாம் நமக்கு ஒரு பொழப்பு. ஒரு நாளைக்கு தனியா இது வேற போயிடுச்சு.
செத்த நேரம் மனுஷரை நிம்மதியா இருக்க விடுறது இல்லாம வந்துடுறாங்க. சோ கடவுளே.
ஓ,
உட்காரு.
இந்த உட்காருங்க ஐயா. வாங்க உட்காரு.
சோ கடவுளே. இதுதான் மாமா இப்ப வாங்குனது தோட்டம்.
எது? இந்த ஊடோட்ட தோட்டமா? சரி சரி சரி.
ஆமா, அதை இடிச்சிட்டு நல்லா பெருசா கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது.
ஆ ஆ சரி சரி
தோட்டத்துக்குலாம் இப்பதான் நாத்தாங்கால் போட்டிருக்குது.
சரி சரி சரி.
நாத்தாங்கால் போட்டு அப்படி அப்படியே கொஞ்சம் வந்து ஒரு ட்ரக்கு வளவு விட்டதுக்கப்புறம் பயிரை பிடிங்கி நட்டோம்னு வச்சுக்க, எல்லாமே வந்துடும்.
ஆ ஆ
போன நடவு நடும்போது வந்தது இந்த ஊருக்கு. அடுத்த நடவே வந்துடுச்சு.
ஆ
நீ போகணும், அதெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு.
ஆ
எப்படி குளு குளுன்னு இருக்குது பத்தியாம்மா?
சரி சரி. ஆ, நல்லா இயற்கைம்மா.
ஆ,
ஆ, கேரளா மாதிரி இருக்குது பார்க்க.
எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாம்,
எந்த நாளிலுமே உனக்கு வெயில் தெரியாது.
அதான் சித்திரை மாசத்துல கூட வெயில் தெரியாது.
பங்குனி சித்திரையில கூட உனக்கு வெயில் இருக்கா? சிலு
அதானே நீ பார்த்து வாங்கியிருக்கிற தோட்டமே.
கேளு, எந்த நேரம் பார்த்தீங்கன்னாலும் சிலு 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 சிலுன்னு அப்படியே குளு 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 குளுன்னு எப்படி வேணாலும் இருக்கு.
ம்
எப்பேற்பட்டவங்களும் இங்க வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க.
ம்
ஒவ்வொரு இடத்துக்குலாம் போனால் அடுத்த தடவை போகிறது கால் கூசும்.
ம்
இந்த இடத்துக்கு பாருங்க, நம்ம பிள்ளைங்களாம் வந்தாலும் வச்சுக்க, இந்த இடத்த விட்டே போக மாட்டாளுங்க.
ம்
எப்படி சொல்ற?
கண்டிப்பா.
சரி, என்ன சாப்பிடுறீங்க சாப்பிட்றதுக்கு?
என்னம்மா? ஏதான் பிள்ளைங்க ஏதோ கறி கஞ்சி ஊற்றுவீங்க.
ஆ, கறி கஞ்சா?
ஆ,
ஐயோ, போய் வாங்கிட்டு வரீங்களா? கடையில் காசு கொண்டு வந்திருக்கீங்களா?
காசு எடுக்காம தாம்மா நாங்களே வந்திருக்கோம்.
ஆ,
காசு எதுக்கு?
கோழியெல்லாம் பார்த்தோம் வரும்போது.
வீட்டில் வளர்க்குற கோழியவா?
ஆ.
அதை போய் எப்படி அடிப்பாங்க? அறிவு இருக்கிற, நல்ல அறிவு இருக்கிற சோறு திங்கிற இல்லை வேற என்னத்தை திங்கிற? உங்க அம்மா அப்பாலாம் என்னத்தை தின்னு உனக்கு வயிறு வளர்த்தாளுங்க? வீட்டில் வளர்க்குற கோழி அடிப்பாங்களா யாராவது?
அம்மா, அங்கே வரும்போது 4 நாட்டுக்கோழி பார்த்தோம்மா.
ஏய், வேகமா பேசுறி. ஆ சரி, உன் கண்ணுல விழுந்துருச்சா?
அதுல ஒண்ணு பிடிச்சிக்கலாம்.
விடியாம வர பிடிச்சவள.
நல்லா இருக்குதும்மா, நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. 4 நிக்கிது, அதுல ஒண்ணு பிடிச்சிடுறேன்.
உங்களுக்கு இன்னும் என்னத்தை தான் ஆக்கி போட்டு உங்களுக்கு விடியாம கிடக்குதுன்னு தெரியல. எல்லா கறியில ஏய் பேசாதடா, இருடா ஒரு நிமிஷம் பேச விடுறான்.
நான் சொல்றேன் சொல்றது கேளு.
மூக்குக்குள்ள விரல விட்டு ஆட்டி போடு, அப்படியே பாத்துக்காம. எல்லா கறியும் உங்களுக்கு ஆக்கி போட்டேன். வந்த இடத்துலயுமே இங்க தனியா போட்டு 10 கிலோமீட்டர் தாண்டி வந்து கூட, அதான் பழமொழி சொல்லுவாங்கல்ல, காசிக்கு போய் கூட கருமம் தொலைலன்னு. இங்க வரலான்னு உங்களுக்கு ஐடியா கொடுத்தது.
எவ்வளவு பாசத்தோட வந்தா நீ இப்படி பேசுவ சொல்லு.
பாசத்தோட அப்படியே பாசத்தோட ரெண்டு கேரி பேக் நிறைய வாங்கிட்டு வந்து அப்படியே காது அந்து போற அளவுக்கு தீனி.
இந்த 10 கிலோமீட்டர் தூரமும் ஒரு கடை கண்ணி இல்லையே, நான் என்ன பண்ண முடியும்?
ஓஹோ, அப்படி கடைக்கண்ணி இல்லாம இருந்தா கூட வந்துடலான்னு வந்துட்ட பாருங்க.
இருந்தா வாங்கிட்டு வந்துருப்பேன்.
விளங்காதவன். இப்ப என்னடா அது வேணும்?
அம்மா தீனி தானம்மா வேணும்.
இருங்க வரேன்.
ஏய் நீ வாடி உட்காரு, நீ உட்காரு. ஆ லைவ் அப்பத்தாங்க.
கோழி நம்ம வீட்டு கோழி இல்லை மாமா.
நான் சொல்றது கேளு மாமோட. உன் கோழியை நீ வளர்த்த கோழி தானா?
என்னை பேச விடுறியாடா? இல்ல நீயே பேசுடா.
சரி
பேச விடாமையே எடுத்து மோவரே உடச்சுன்னு வச்சுக்கோ.
இருங்க, சொல்லுவோம்.
வடை சட்டியாட்ட மோவரே வச்சுக்கிட்டு. நம்ம கோழி இல்லை புரியுதா?
இருங்க சொல்றேன். சரி. ஆ
அங்கிட்டு மேயுது, எங்கள் அண்ணன் வீட்டு கோழி தான் மேயுது.
ம்
அவன் தான் அங்கே வந்து அடைச்சி வைக்கிறது பார்க்கறது பிடிக்கும். நான் சொல்லியிருக்கிறேன்ல, வேலை ஆரம்பிக்கிற வரைக்கும் இந்த இடத்த நீ பொழைக்க இந்த பாரு, எல்லாம் பொடி குஞ்சா நிற்கிது இந்த இடத்துல வந்து, புரியுதா?
ஆ ஆ
சரி இடத்த சுத்தம் பண்ணி பார்த்துக்கிறாங்களே நான் விட்டுட்டேன். அவருக்கு பாரு எவ்வளோ ஒய்யாயிரத்தை பற்றிய பயிரவருக்கு எப்படி ஒரு சோபா செட்டு பாரு.
ஆ
அவர் அதில் தான் தூங்குவார். ஒரு தட்டு நிறைய டீயை ஊற்றுனோம்னா நக்கி தின்னு குடிச்சுட்டு சோத்தை தின்னுட்டு அப்படியே இப்போ நல்லவங்க கெட்டவங்க யாரு வந்தாலும் எதுவுமே பேசுறது இல்லை.
ஆ
ஒன்னாட்டம்.
என்னாட்ட?
ஆமாம், அதாவது புரோஜனமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது.
ம்
ஒரு கோழியை கூட அடிக்கலான்னு பாரு, தெரிஞ்சுட்டா கை கட்ட முடியாது.
ம்
பேசுறதுக்கு முன்னாடி மொதல் அருவாவை தான் தூக்கிட்டு வருவான். நீங்க இன்னைக்கு, ஆமா இன்னைக்கு வந்துட்டு போயிருவீங்க.
யாருக்கு ஒன்று?
இந்த உழுவுது பாரு அங்கிட்டு என்னவோ என்ன அந்த மாதிரி என்ன இடமா.
சரி அது இருக்கட்டும்.
ஆ ஆ
நாங்கள் பிடிச்ச நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன்.
கோழியவா?
ஆமாம், ஆக்கி திரும்ப நாங்கள் போயிடுறோம்.
ஆ
அப்போ கடை இது என்ன உனக்கு தெரியாதுன்னு சொல்லு. நாங்கள் இந்த பக்கமே பார்க்கலங்க.
ஏன்டா ஒரு கோழியை பிடிக்கும் போது ஊரே கூப்பிட்டுருமுடா சத்தம் தெரிஞ்சு வந்துட மாட்டான் அந்த சண்டைக்கு என்கிட்ட.
ஈர துணி போட்டு அமுக்கனா தெரிஞ்சுக்காதுமா.
கோழி ஈர துணியை போட்டு அமுக்கணும்.
ஆமா, நடுக்கத்துல வாய் திறக்காது.
என்னடி சொல்ற?
என்ன சொல்றான்?
ஈர துணியை போட்டு கோழி அமுக்கிட்டா குளூர்ல வாய் திறக்காம இருக்குமா?
ஆமாமா,
அப்ப அப்படி செய்வோம்.
ஐயோ எனக்கு வம்பல் துட்டு பேராதுங்களா வந்த இடத்துல நாளைக்கு இருக்கும்.
உனக்கு பிரச்சனை வராம பாத்துக்கிறோம். நீ ஒரு கோழியை மட்டும் அடிச்சிரு, பிள்ளைங்க ஆசைப்படுது.
அப்ப அடிச்சு புடிச்சு கொடுக்குறேன், கொண்டு போய் அங்கிட்ட எங்கேயாவது ஆக்கிக்கிறீங்களா?
ம்
அம்மா நீங்க ஆக்கி
உங்க கையால
உங்க கையால
கொடுங்கம்மா.
சாப்பிடறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்க.
சாப்பிடணும் தானே பிள்ளைங்களுக்கு ஆசையே.
நாங்க ஆக்கி தின்னுறோமோ இல்லையோ.
எவ்வளவு நாள் ஆசை பிள்ளைங்களுக்கு ஆக்கி போட்டு வாய்.
இப்ப ஆக்கி போட்டு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கூண்டோட கைலாசம் போலாங்கிறீங்க. தனியா நீங்க சொற்குலோகம் போக மாட்டீங்க.
அப்படிலாம் எதுவும் ஆகாதும்மா.
ஏம்மா உங்களை இரு மாமாளை உன்னை விட்டுட்டு என்ன காரியம் செஞ்சிருக்கிற, என்ன பண்ணிருக்கிற, திங்கிறதுல முதல் உங்கிறதுல முத கொண்டு என்ன வேலை பண்ணிருக்கிற?
ஒன்றும் இல்லை, காரியம் தான் ஆக மாட்டேங்குது. என்ன காரியம் ஆகுது? ஒரு காரியமும் ஆகல. இப்ப என்ன இதெல்லாம் பிடிச்ச சின்ன சின்ன கோழியா இருக்குதுடா அங்க பாரு, அது ஒண்ணு தான் இருக்கு.
அம்மா அந்த பக்கம் நிற்கிறீங்க.
சரி வாங்க, சத்தம் போடாம அமுக்குங்கடி.
சரிம்மா,
அங்கிட்டு வா.
அங்கிட்டு போங்கடி.
வா வா.
அந்த பொந்துக்குள்ள போடி. அங்கிட்டு சந்துக்கு போடி, அங்கிட்டு பொந்துல போயிடும்.
சொன்னா இல்லையாடா? இங்க பாரு, ஒன்ன பிடிக்க போக ஊரே கூப்பிடுது. வாய மூட சொல்லுடா, அவ கத்த வேணாம்னு சொல்லுடா, கத்த வேணாம் சொல்லுடா. டேய் வாடி, கடையில கூட கறி எடுத்தான்ற வாங்குடி வாடா. ஐயோ இது இன்னும் ஒரு மணி நேரம் கத்தும், மத்தியானத்துக்குள்ள வந்தாலும் வந்துடும்.
எதுக்கு என்னையும் அடிச்சு?
நீ
நீ
ஏண்டி வாரி அமுக்குறீங்கன்னா போகுது வந்து
ஏய் ஏய் வாடா இங்க வாடா. பாத்தியா இப்ப உனக்கு அடங்கி போச்சாடா? அது ஊரே கூப்பிடும்டா. நான் போகுது, பிடிக்க முடியாதுடா சொன்னா ஏய் அங்கிட்டு போயிருச்சு வா, இனி கூப்பிட முடியாதுடா, அங்க போய் வா.
மேல உட்காந்துருக்குது.
வேணாம் வா, அது உட்காந்து போது வா.
ஏமா சவுண்டு போட்டுல கோழி சவுண்டு விடுங்க.
அடே மானம் கட்டவனே வாடா, ஒரு கோழி அடைச்சு கூட வச்சிருக்கல வாடா, அதை கூட அடிச்சு தின்னுட்டு போங்க. இந்த காலையில நண்டு பிடிச்ச பாரு வயக்காட்டுல, ஆளுக்கு ஒண்ணு கூட கடிச்சு தின்னுங்க.
ஆமா
ஒண்ணு ஆளுக்கு ஒண்ணு தின்னுங்க அப்படியே.
ஏய் வாங்கடி
என்னடா என்ன என்னடி
ஐயோ, இந்தையா
கறி கறி நீ புடி வாடி
தின்னு நல்ல நண்டுங்க பாரு, வயக்காட்டு நண்டு புடி மாமா.
இந்த அதுல போடிய போகும்போது கூட எடுத்துட்டு போலாம்.
புடிடி கையில
கட்டு.
ஐயோ ஐயோ என்னடி
ஏன் பாவத்தை எடுத்துறான் ஆளு.
ஐயோ
இங்க பாரு
எடுத்து போட்டு கட்டி தோலடா, கட்டி தோலடா.
போடுங்கடி
போடு கட்டு சீக்கிரம்.
சீக்கிரம்.
முடிச்சு போடு. நான் எப்படி போட்டேன் அந்த மாதிரி போடு. அது உங்களுக்குனே இருந்துக்க மாட்டேங்குது. நீ கட்டிங்க வை. ஒரு கோழியை வேற கட்டி வச்சேன். இது தெரியாம அது எப்படி உங்க காதுல கேட்டுச்சோ உங்க மூளை கேட்டுச்சோ, இதை நாளைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு தான் ஆக்கி போடலான்னு தான் நீ காலைல வந்துச்சு. 5-6 அரிசியை போட்டு புடிச்சு கட்டி வச்சேன்.
எங்க மேல அவ்வளவு பாசமாமா?
ஆமா, தின்னுட்டு என்னை புரணி பேசிட்டு கூட வருவீங்களா, அதனால தொரடா. இப்ப காலைல கட்டி போட்டேன்.
கருங்கோழி ரசம் அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
கருங்கோழி ரசமா?
ஆமா
அது ஒரு கருங்கோழியே சொல்லுது பாரு. கொண்டா புடிடா.
அமுக்கியா அமுக்கியா
ஏய் வாய் அமுக்குடா, வாயை மட்டும் அமுக்குடா, கொண்டு போடாதடா, நாசமா போறவனே.
வாத்து இல்லையா கழுத்தை பிடிக்கிறதுக்கு செத்து போயிடுச்சா? ரக்கைய பிடியா.
ஐயோ வாடா வாடா அங்கிட்டா கொண்டாடா, கையில இழுத்து போடாதடா, கொலகார பயல. கையில வச்சு உட்காந்து சுடுதண்ணி வைக்கிறேன்.
நவருங்க என்ன மட்டும் பிடிக்கிறதுக்கு ஒருத்தி நான்.
ஏய், சுடுதண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது, சரியா? அங்க போய் அமுக்கி சத்தம் போடாம அமுக்கி சுத்தம் பண்ணிட்டு வா. எடுத்துக்கிட்டு போ. சத்தம் போடாம போடா. சுடுதண்ணி அங்கிட்டு இருக்குது, முடியல அங்கிட்டே போட்டுரு. சத்தம் கித்தம் போட்டு ஊரை கூட்டிடாத, நொறுக்கி போட்டு நொறுக்காம சத்தம் இல்லாம வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வா. உட்காருங்க. சப்பா எல்லாரும் சுத்தம் பண்ணிட்டு வாரானோ. நல்லா விலங்குகளை தான் காமி. வெங்காயம் தக்காளி இல்லை, ஒன்றும் இல்லை. இனி கடைக்கு தான் போகணும். போயிட்டு வரீங்களா யாராச்சும்?
வண்டியிலமா
அலசிட்டே இல்லையாடா?
அலசிட்டேன் அலசிட்டேம்மா.
வா.
கோழி தாம்மா, சின்ன கோழி.
கோழியை பார்க்கற சின்னதா இருந்துச்சுல்ல.
ஆமா, கறி நல்லா உண்டு சார்.
இந்தா.
போதும். வெங்காயம் தக்காளி வேணுமே இப்ப.
ஆமா.
நீ போய் என்ன பண்ற தெரியுமா? 4 வெங்காயத்தை எடுத்து பட்டை சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்செல்லாம் ரெடி பண்ணி வை.
ஆ ம் சரி. ம்
இங்க வா, இங்க வா மாமா. இதை கொண்டு போய் முச்சந்தியில போட்டு வந்து.
ம் அங்கே போய் போட்டு வந்துட்டுங்களா?
ஆமா, தெரியுதா?
ஆ சரி, போட்டு
இந்த ஒரு துண்டை கொண்டு போய் முச்சந்தியில போட்டு வா.
முச்சந்தில.
ஆமா, யார் எது கேட்டாலும் சொல்லக்கூடாது. எங்க போடுவ?
ஆ முச்சந்தில.
முச்சந்தியில கொண்டு போட்டு சீக்கிரம் வாங்க. போங்கடி.
இந்த வெங்காயம் இருக்கிறேம்மா.
ஆமா, நல்லா உரிச்சுங்க வெங்காயம். நல்லா கறி மட்டும் வேணுங்கிறீங்களா? எங்க இருந்து வரும்?
பார்க்கல
எலுமிச்சை மரத்தை வெங்காயத்தை எடுத்து விடுறியே போட்டு.
போட்டாச்சு. ஏமா அந்த ஒரு துண்டை முச்சந்தில போட்டு வர சொன்னீங்க?
அந்த கேள்வியை நீ என்ன கேட்க கூடாது. போட்டியா இல்லையா?
போட்டுட்டோங்கம்மா.
போட்டோம்.
ஆமா, யாரும் பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கல, நாங்கள் சுற்றி பார்த்துட்டு தானே வரோம்.
யாரும் பார்க்க ஒருத்தக்குன்னு உழுவுல இல்லையே.
யாரும் யாரு கண்ணிலையும் பார்க்கல. உள்ள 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 உள்ள.
ஆமா, போ. ஏன் தெரியுமா? அது ஒரு காரணமா தான்.
சரி
போ, ஆளுக்கு ஒரு வேலை மலாரும் செய்யுங்க. ஏற்கனவே உரிச்ச வெங்காயம் கொஞ்சம் கிடக்கும். ஏன் தெரியுமா? நம்ம செய்யறது திருட்டு கோழி.
சரி
யாருக்கும் சத்தம் போடாம வேலையை முடிச்சுட்டு வாசம் கூட வெளியே வரக்கூடாது. பட்டக்கிரம்பெல்லாம் கம்மியா போடணும்.
சரிம்மா.
ஆமா,
கோழியை எவ பிடிச்சான்னு தெரியலையே.
போய் ஆளுக்கு ஒரு வேலை.
நல்லா அலைஞ்சுக்கிட்டு இருந்த கோழியை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்த கோழியை காணாம. அந்த கோழியை எவ பிடிச்சவ? ஏய், என் கோழியை எவடி பிடிச்சவ? என் கோழியை எவ பிடிச்சவ?
ஏய், எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு வேலையை செய்யுங்க.
ஏய்,
என்ன போய் தண்ணி கொண்டு வாப்பா.
என் கோழி எவடி பிடிச்சவ?
புரியல.
என் கோழி கருப்பு கோழி மேஞ்ச கோழியை காணாண்டியே. ஆமா, ஏய், உங்களுக்கு என்ன மரியாதை?
கோழியை மரியாதை பேச வாடி பண்ண உனக்கு மானம் கெட்டு போயிடும் பாத்துக்காமா.
திருட்டு கோழி திங்கிறவங்களுக்கு.
ஏ இங்க பாரு, அளந்து பேசி எந்த பேச்சா இருந்தாலும்.
பாத்தியா?
ஏய், நீ யாரவன்? என் திருட்டு கோழி.
ஏய், என்ன வாடா பண்ணு கேக்குற நீ?
ஏய், நீ யாரு?
ஏய், நீ உட்காரு.
ஏய்,
வாடி பண்ண உனக்கு
அது என்ன
திருட்டு கோழி
அவ்வளவுதான் மரியாதை.
என்ன
திங்கிறவ. ஏய்,
ஏய், இரு இரு இருடா.
மரியாதை, மரியாதை எல்லாம் பேசுறது.
திருட்டு கோழி திங்கிறவங்களுக்கு உனக்கு என்ன இது?
திருட்டு இங்க
இங்க பாரு,
என் கோழி எங்க?
பாரு.
எதையும் கண்டா கண்டாப்பெல்லாம் பேசக்கூடாது.
ஏய், ஏன் திருட்டு?
எதையும் நான் அன்னைக்கு சொல்றது அவன்கிட்ட.
ஏய்,
ஏய், ஏய், என்ன
நான்
மண்டை கண்டையா உடஞ்சிருவேன்.
இங்க வந்து எங்க வாங்குற வாங்குற பார்க்கலாமா?
ஏய், திருட்டு கோழி.
ஏய், நீ உட்காருடா.
என் கோழி இன்னும் கொஞ்ச நேரத்துல
இல்ல, அது பேசுறானா ஐயா?
நீ உட்காருடா, நான் பேசுறேன்.
அது பேசுறானா இருக்காங்க.
உட்காருடா, உட்கார்.
கொஞ்ச நேரத்துல கோழி வரல, உங்களை எல்லாத்தையும் குடும்பத்தோட வெட்டி எறிஞ்சிருவேன்.
யாரு
குடும்பத்தோட எல்லாத்தையும் வெட்டி போடுவேன்.
என்னையா?
இன்னும்
என்ன அப்புறம் பார்க்கலாம். குடும்பத்தோட பார்க்கலாமான்னு?
குடும்பத்தோட எல்லாத்தையும் காலி பண்ணி போடுவேன். என் கோழி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்தா வண்டி.
பரவாயில்ல, பார்க்கலாம். உன் கோழி
ஏய், என் கோழி உங்களை தவிர யாரும் பிடிக்கல.
யார் சொன்னது?
உன் வீட்டுல தான் என் கோழி அலைஞ்சுது.
எப்படி சொன்ன நீ?
இப்ப நான் என் காத்தால பாத்துட்டு போன கோழி இப்ப கொஞ்ச நேரத்துல முன்னாடி காணோம்.
உன் கோழி எங்க யாரு வளர்க்க சொன்னது?
ஏன்
ஏன் உன் வீட்டுல தான் கோழி இருக்குமான்னு? நாங்க 10 வகையான கோழி வச்சிருக்கிறோம்மா.
கோழி வந்து அடுத்தவங்க வீட்டுக்கு போகாம இருக்குமா?
நாங்களே ரசம் வச்சு சோறு திங்கிறோம். இங்க பாரு, என்ன அங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏய், இங்க இருந்து வாசம் வந்தது.
அண்ணன்னு பாக்குறேன். எங்க வாசம் வந்துச்சு?
இங்க வாசம் வந்தது. கோழி கோழி உன் வீட்டை ஒன்ன தவிர வேற யாரும் பிடிக்கல.
உனக்கு நல்லா வந்திருக்கு வாசம். உன் வீட்டை தான் நாளைக்கு வாசம் வந்து ஏற.
ஏய்.